ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா கோட்டயத்திலிருந்து வாகமன் போய்கிட்டு இருக்கிறோங்க. வாகமன் போகிற ரூட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஏட்டுமூணூர் வழியாக தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். பட் ரோடும் நல்லாயிருக்கும். ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி நல்லா சூப்பராக ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்கும். பட் அந்தளவுக்கு ரொம்ப த்ரில்லிங் சொல்ல முடியாது. பார்க்க நல்லா அந்த இயற்கை காட்சிகளை வந்து நம்ம ரசிச்சுக்கிட்டே போகணும். பட் சூப்பராக இருக்கும் ஏரியா, நல்லா கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு நம்ம வாகமன் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 60% கிளைமேட்டு ஓகேங்களாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மர நிழலோடு இருக்கும் ஃபுல்லாகவே. நல்லா அந்த ஏரியாவே சூப்பராக இருக்கும். மர நிழல் மூடி ஒரு கூலிங்கு. பட் அந்த மழை பெய்கிற சாரல் துளி எப்போதுமே வருஷத்தில் 365 நாள் அந்த கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கும். பட் டிசம்பர் மாதம் அதோட பயங்கரமாக இருக்கும் கிளைமேட்டு, சூப்பராக இருக்கும். ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸு பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணி பக்காவாக போகணும். 2 ஹெல்மெட் யூஸ் பண்ணணும். ஒரு ஆள் ஹெல்மெட் போட்டு பேக்கில் இருக்கிறவங்க ஹெல்மெட் போடாமல் போனாலும் ஃபைன் வந்து 500 ரூபா அடிச்சிருவாங்க. அதனால் 2 ஹெல்மெட் கம்பல்சரி வேணும். வண்டிக்கு நீங்கள் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டும் எடுத்துக்கிறீங்க. மிஞ்சி போனால் என்ன ஒரு 50 ரூபா 60 ரூபாக்குள்ளே தான் வரும். அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. நம்ம வந்து வண்டிக்கு ப்ராப்பராக வச்சு கூட தான் நம்ம கேரளாக்குள்ளே இந்த டூர் போகணும். எப்போ போலீஸ் வந்து பிடிச்சி நம்ம எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் அது இருக்கா இது இருக்கான்னு கேட்பாங்க. நம்ம எல்லாமே ப்ராப்பராக இன்சூரன்ஸ்லேருந்து வண்டி புக்கு ஜெராக்ஸ்லேருந்து எல்லாமே கம்பல்சரி பக்காவாக வச்சுக்கிட்டு நம்ம போகணும். சூப்பரான ஒரு ஏரியாங்க வாகமன் வந்து அருமையான ஒரு கிளைமேட்டு. பட் நாங்கள் வந்து அங்கே சுற்றி பார்க்கணும்னு சொல்லி போகல, அந்த வழியாக போகணும்னு சொல்லி நம்ம போகணும். இடையில இந்த அருவி மாதிரி அங்கே தண்ணி சாரெல்லாம் வரும். பட் நல்லாயிருக்கும் கிளைமேட்டு, 100க்கு 100 சூப்பராக இருக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்கும், ஏரியாவே நல்லாயிருக்கும். நம்ம அடிக்கொருக்கா மூணாறு, வால்பாறை இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருப்போம். பட் இந்த ரூட் வந்து சூப்பராக இருக்கும். வாகமன் கிளைமேட்டு பக்காவாக இருக்கும். நல்லா ஒரு ரசிக்கக்கூடிய ஏரியா. அங்கே ஸ்டே பண்ணி ரசிக்கிறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம ஸ்டே பண்ணுற ஐடியா கிடையாது. அந்த ரூட் வழியாக போகணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அந்த ரூட் வழியாக ஒரு பயணத்தை வச்சோம். அப்படியே நம்ம வந்து வாகமனில் என்ட்ரி ஆகிட்டு சும்மா இந்த 2-3 ஏரியாவை சுற்றிட்டு அப்படியே நம்ம சுல்தான் பத்தேரி அப்படியே போயிட்டு நம்ம வருவோம். அப்படியே அந்த வழியாக போயிட்டு அப்படியே நம்ம அங்கமாலி வழியாக இறங்கிடுவோம். தொடுபுழா, அங்கமாலி இறங்கிட்டு அப்படியே நம்ம திருச்சூரில் ஸ்டே பண்ணிடுவோம். திருச்சூரில் ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு ஐடியா அப்படியே அதிரப்பள்ளி போகலான்ட்டு அதிரப்பள்ளியிலேருந்து நம்ம இந்த ரூட்டு வால்பாறை ரூட்டை பிடிக்கலாம். பட் ஆனால் இப்போ போக முடியாது. ஏன்னா அதிரப்பள்ளி ரூட்டு வந்து கொஞ்சம் தூரம்தான் போக முடியும். ஏன்னா அங்கே ஒரு பாலம் வேலை நடக்கிறனால நம்மளை அங்கே வந்து போக விட மாட்டாங்க. அந்த செக் போஸ்ட்டில் வந்து நான் காமிக்கிறேன். நம்ம இந்த இப்போ வாகமன் நம்ம என்ட்ரி ஆகிட்டா கம்பல்சரி 2 ஹெல்மெட் வேணும். அங்கே ஒரு நம்ம ஃப்ரெண்டு ஹெல்மெட் ஒரு ஓட்டை ஹெல்மெட்டு கிட்ட இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு தெரியாது. பட் அதனால் வந்து ஒரு ஓட்டை ஹெல்மெட் தூக்கி தலையில் மாட்டிக்காச்சு. மொத்தத்தில் ஒரு ஹெல்மெட் வேணும்னு சொல்லி வாங்கி மாட்டிட்டோம். இப்போ நம்மளும் வாகமன் என்ட்ரி ஆகிட்டோம். பட் ஃபுட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்த்து, காசுக்கு பிடிச்ச கேடு தான். நம்ம வந்து சரி வெளியில் வந்துட்டாலே வேறு வழி இல்லை.
ஃபுட்டு, பெட்ரோல் ரெண்டு தான் எக்ஸ்பென்ஸ் ஓவராக ஆகும். மற்றபடி ஒரு எந்த செலவும் கிடையாது. ரூம் எடுக்கிறா இருந்தால் அங்கே நீங்கள் தேடி அலைஞ்சி அங்கே கண்டுபிடிச்சி எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்த்து நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே வந்து நிறையா பேர் இந்த தான் நம்ம ஏகப்பட்ட டிராஃபிக்கு, எல்லாருமே இந்த கிளைமேட்டை ரசிக்கிறதுக்கு வராங்க. அவ்வளோ டிராஃபிக். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 வண்டி வந்து பின்னாடி க்யூவில் நிற்கிது. நம்ம பைக்கிலுங்கிறனால அந்த அந்தான்னு சொல்லி சைடு பிடிச்சி ஓவர்டேக் பண்ணி வந்துட்டோம். அந்த பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குதுன்ட்டு செம்மையாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க ரசிக்க. வாகமன் ஒரு ஏரியா, அருமையான ஏரியா. எல்லாருமே நீங்கள் ஃபேமிலியோடு கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணலாம். பேச்சுலராக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல சேஃப்டியான ஒரு ஏரியான்னு சொல்லலாம். நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது, பக்காவான ஒரு கிளைமேட். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன். எத்தனையோ வாட்டி நான் அந்த ரூட் போயிருக்கிறேன். ஆனால் வாகமன் ரூட் நம்ம இது வரைக்கும் வந்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து நான் அடுத்த வீடியோ போடுறாங்க. வந்து நம்ம ஸ்டே பண்ணுற ஐடியா இருக்குது. பட் இப்போ முடியாது, அது கொஞ்ச நாள் ஆகும். அந்த வீடியோவை நான் எடுத்து உங்களை நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. மேலும் மேலும் அப்டேட்டு நம்ம வந்து எங்கெங்கே ட்ராவல் பண்ணுறோமோ அந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம பண்ணுவோம். இங்கே விளையாட்டு ஜாமான் எல்லாமே இருக்குது, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துக்கிறலாம். ஐஸ்கிரீம் கடை எல்லாமே இங்கே கிடைக்கும். பட் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பார்க்கிங்லாம் கொஞ்சம் ஒரு இடத்துல ஓரமாக போட்டுக்கிற வேண்டியதான், நம்ம வண்டிக்கு சேஃப்டியாக போட்டுக்கிற வேண்டியதான். நம்ம வாகமன் என்ட்ரி ஆக போகும்போதே இந்த பாருங்க ஒரு பெரிய ஒரு இது அந்த மேலே இருக்குதும், பார்க்கவே பயங்கரமாக இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். நின்று நம்ம ரசித்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். கிளைமேட் பாருங்கள் எப்படின்னு அப்படியே வானங்கள்லாம் மூடி செம்மையாக இருக்கும். இதுதான் நம்ம வாகமன் உள்ளே வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இடையிலே அந்த 2-3 ஊர் போகிற அந்த சைடில் வந்து செம்ம டிராஃபிக்காக இருக்கும். அதான் நம்ம வாகமன் உள்ள டவுனில் என்ட்ரி ஆக போகிறோம். பட் ஆனால் டிராஃபிக் ஓவருங்க. எல்லாருமே இப்போ டூரிஸ்ட் நிறையா கிளம்பி வராங்க. நல்லா சரியான ஒரு டிராஃபிக்கு, நல்லாயிருக்கும். எங்கே இருக்கும், பயங்கரமாக இருக்கும் அந்த இயற்கை காட்சி எல்லாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு எத்தனையோ ஊர் போயிருப்பீங்க, பட் இந்த ஊர் வந்து ஒரு சூப்பரான ஊருன்னு சொல்லுவேன். செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. இந்த டிசம்பர் மாதம் அருமையாக இருக்குங்க கிளைமேட்டு. இங்கே பாருங்க, மலைகள், மலைத்துளி சாரல், நிறையா டூரிஸ்ட்டு பஸ்ஸு, பேச்சுலர்ஸு, ஃபேமிலி எல்லாருமே கிளம்பி லீவு போட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். அவங்கவுங்க பஸ்ஸில் விசில் அடிச்சுக்கிட்டு பாட்டு சத்தம், டான்ஸு எல்லாமே ஒரு ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான். ஆனால் சேஃப்டியாக ஓட்டணும் நம்ம என்றைக்குமே. இதான் பாருங்கள் வண்டி டிராஃபிக் எவ்வளோ இருக்குன்னு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 150-200 வண்டிகள் இருக்குதுங்க. அடேங்கப்பா, நான் இந்த மாதிரி டிராஃபிக் நான் பார்த்ததில்லை. இந்த மாதம் நிறைய பேர் டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க. எல்லாம் மேக்ஸிமம் 100க்கு 80% தமிழ்நாட்டுக்காரவங்க தான் டூர் வந்திருக்கிறாங்க. சந்தோஷம், தமிழ்நாட்டுக்காரங்களை அந்த ஊரில் நம்ம பார்த்ததுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. வாகமன் பார்த்தீங்கன்னா ஊர் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய டவுன் கிடையாது, ஒரு மீடியமான ஊர் தான். நல்லா இருக்குது அந்த ஏரியா டவுனு. இந்த பாருங்கள் டிராஃபிக், செம்ம டிராஃபிக்கு.
காரு இதெல்லாம் வந்து நம்ம போனோம். இது பார்த்தீங்கன்னா அதுதான் வாகமனுடைய டவுன் சிட்டி. பார்க்க நல்லா ஒரு மீடியமான ஊர் தான், நல்லா இருக்குது. அங்கே உள்ள சின்ன சின்ன ஹோட்டல்ஸு, இப்போ சின்ன சின்ன ஹோட்டலில் பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, லாட்ஜு, ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே பயங்கரமாக இருக்குது. நம்ம எங்கேயுமே வந்து வண்டியை நிப்பாட்டலை, அப்படியே ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி லைட்டாக ஒரு பார்வை. ஏன்னா நம்ம ஒரு வேறு வேலையாக போனால் அப்படியே இந்த வழியாக போகலான்னு சொல்லி தான் நமக்கு ஒரு ஐடியா. இந்த மாதிரி செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஊரை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். நம்ம கோட்டயத்துலேருந்து மிஞ்சி போனால் ஒரு 60-70 கிலோமீட்டர் தான் வரும். இந்த வழியாக நீங்கள் வரா இருந்தாலும் நீங்கள் அங்கமாலி வழியாக, நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் பாலக்காடு, திருச்சூர், அங்கமாலிலேருந்து நம்ம தொடுபுழா வழியாக இப்படி கட்டாகி நம்ம இந்த வழியாக வரலாம். பட் கோட்டை வழியாக வர்றது வந்து அது ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். ஆனால் அங்கமாலிலேருந்து வர போகும்போதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 30-25 கிலோமீட்டருக்கு முன்னாடி அங்கே ஒரு வியூஸ் பாயிண்ட் இருக்குது. அங்கே எல்லாருமே வந்து இந்த ட்ரெண்ட் அடித்து தங்குறாங்க. அப்படியும் தங்கிக்கலாம். ஒரு டென்ட் மாதிரி போட்டு நம்ம சேஃப்டியை பார்த்துக்கலாம். அங்கே நைட்டு கடைகள்லாம் இருக்குது. நம்ம டீயெல்லாம் அங்கே குடிச்சிக்கலாம். அந்த டீ கடை அவங்களும் தமிழ்நாட்டுக்காரன் தான் வச்சுருக்காங்க. நைட்டு கடைகள்லாம் இருக்குது. இதான் நம்ம வாகமன். இங்கே வந்துட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அருவி மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து ஒரு ரெசார்ட்டு தான், பக்கத்துலேயே இருக்குது. நம்ம அதுக்குள்ளேயெல்லாம் போகலை. நம்ம இதுக்கு பின்னாடியே ஒரு அருவி, அருமையாக எப்படின்னா குளிச்சிக்கலாம், யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. சும்மா சின்னதாக ஒரு அருவி வருது. நல்லா தண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம சில்லுன்னு இருக்குதுங்க தண்ணி. அப்பா செம்ம கிளைமேட்டு அருமையாக இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த இறங்கி அந்த அருவியில் வந்து லைட்டாக தண்ணியும் குடிக்கிறாங்க. நல்லா மூலிகை தண்ணியை குடிச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் போகிறாங்க. தான் இதுதான் இந்த இது நல்லா இருக்குங்க. சின்ன பிள்ளையெல்லாம் வச்சு நம்ம விளையாடுறதுக்கு இங்கே ஜாலியாக இருக்கும். இதுதான் அருமையான ஒரு ஏரியாங்க வாகமன். இப்போ நம்ம வாகமன்லேருந்து இப்போ எங்கே நிற்கிறோம்னா கரெக்டாக நம்ம அங்கமாலி போகிற ரூட்டில் தான் நம்ம நிற்கிறோம். தான் எல்லா வண்டிக்காரங்களும் நின்றுவாங்க. நின்று ஓரமாக நிப்பாட்டி இறங்கி கைகால் மூஞ்சிலாம் கழுவிட்டு இதில் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கொஞ்சம் குளிக்க வச்சு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போவாங்க. நல்லா ஒரு சேஃப்டியான ஒரு இதுதான். ஆனால் ரோடு வந்து மோசமான ரோடு. நம்ம தான் ஓரமாக நிப்பாட்டி நம்மளோட சேஃப்டியை நம்ம பார்த்துக்கிறணும். ரோடு பாருங்கள் பயங்கரமாக திடீர்னு லாரி, பஸ் எல்லாமே காருக்கெல்லாம் வேக வேகமாக வரும். நம்ம பிள்ளைகள்லாம் ஓட விடாத அளவுக்கு பார்த்துக்கிறணும். நம்ம சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே போனாலும் தெரியாத இடத்துல வந்து எங்கேயும் உள்ளே குளிக்க போயிடாதீங்க. இது பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன ஒரு இதுதான். இதெல்லாம் வந்து நம்ம தைரியமாக இறங்கி குளிக்கலாம். பட் பெரிய பெரிய ஃபால்ஸ்லாம் இருக்காங்க, அங்கே எல்லாமே குளிக்கிறாங்க. குளிக்கிற ஏரியா வாகமனில் இருக்குன்னு சொன்னாங்க. நமக்கு அந்தளவுக்கு சரியாக தெரியல. அங்கே விசாரித்து நீங்கள் போய்க்கலாம். நம்ம பைக் இங்கே நிற்கிது, அவ்வளோதான். நம்மளும் பைக் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ட்ரிப்பை போட்டுருவோம். அவ்வளோதான் ப்ரோ. நம்ம வாகமன் விட்டு நம்ம வந்து வெளியேற போகிறோம். நாங்கள் அப்படியே அங்கமாலியிலேருந்து அதிரப்பள்ளி போகலான்னு சொல்லி ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறோம் நாங்கள். ஆனால் எங்கேயுமே ரூம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேர் தான். சரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சாலும் பார்த்தா ரூமோடைய ரெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சொன்னாங்க. பட் திருச்சூரில் கொஞ்சம், ஆமாம் திருச்சூரில் தான் நாங்கள் தங்கினோம். அந்த தங்கின லாட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 500 தான் வாங்கினாங்க 2 பேர்த்துக்கும். பரவாயில்ல, நல்லா ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இதுதான் நான் சொல்கிற இடத்து வியூஸ் பாயிண்ட்டு.
இதுலேருந்து அங்கமாலி மிஞ்சி போனால் ஒரு 20-15 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். இதுதான் இந்த 24 ஹவர்ஸ் கடை. இங்கே நைட்டு கடையும் இருக்குது. இதுலேருந்து போனால் வியூஸ் பாயிண்ட் பார்க்கலாம். ஜீப் ட்ரிப்பு எல்லாமே அங்கேயே நீங்கள் விலை பேசி எல்லாமே ஏறிக்கலாம். செம்மையான ஒரு வியூஸ் பாயிண்ட் இங்கே இருக்குதுங்க. இந்த இடத்துல டென்டெல்லாம் போட்டு தங்குவாங்க ஆளுக்கு வந்தாங்கன்னா. அங்கே கேரளாக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணதுக்காண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha.